ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் இல்லை. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிரில்லு, அதாவது கிரில்லு சிக்கன் சொல்லுவாங்கள்ல, அதுதான் பார்க்க போகிறோம். பூண்டு அப்புறம் இஞ்சிலாம் உரிச்சிட்டு இருக்கு. சிக்கன் கழுவியாச்சு. ஃப்ளோவில் விடல, சிக்கன் கழுவியாச்சு. நல்லா ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இப்போ வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி போட்டாச்சு. நம்ம வந்து சிக்கன் பொடி போட்டுக்குவோம். பொரிக்கிற பொடினா பொரிக்கிற பொடி போட்டு ஒரு மெக்ஸால் பாண்டோம்னா அப்படியே கலராக இருக்கும். நாங்கள் ஒரு 5 பொடி இல்லைனா ஒரு 6 பொடி வாங்கியிருக்கோம். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல வாங்கிக்கோங்க. என்னென்ன இப்போ உள்ள தண்ணி, ஆமாம் தண்ணி வடித்தேன் உள்ளே ஊறி இருக்கு இவ்வளோ நேரம்.
முட்டை அடிச்சு ஊற்றுனியா?
சரி, இது நல்லது தான்.
இருக்கட்டும், அது காய் தான் சின்ன.
முட்டை அடிச்சு ஊற்றுனா நல்லா ஒட்டிடும். கார்ன்ஃப்ளவர் மாவு எங்களை ஒட்டாது மாவு.
ஒரு பீஸ் ஒரு பீஸை தூக்கி காமி.
சும்மா இருங்க ப்ரோ, தண்ணி ஊற்றிருக்கு போதும். நகதனானா
தண்ணி இருக்கு. தட்டுவா மொத்தமா?
திங்க முடியாது. காமி
சாரி, போதுமா பாரு.
எப்பா முளத்தபடியே
அவ்வளோதான். இன்னைக்கு ஐயவன் செத்தாமல, நாளைக்கு செத்தியில் அவ்வளோ வரும்.
மரம்
இது தட்டு மச்சம் நல்லா இருக்கா எப்பா? யாருக்குனே சிக்கன் ஹீட்டு இதில் மொத்தப்படி வேற இல்லையோ.
அவ்வளோதான். இப்போ எப்படி இருக்கேப்பா?
காரம் இருந்தா
ஒட்டாது ஒட்டாது நீ எப்படி ஒட்டுது வர்றா வர்றா.
இல்லையா? என்ன இல்லையா? போடமா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு.
சரி ரைஸ் இது நல்லா ஊற வச்சிட்டோம்னா இதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டு. ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து கிரில் எப்படி பண்ணலாம்னு பார்க்கணுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீ பற்ற வச்சாச்சு பிராண்ட்ஸ், பார்த்துங்க. கங்கல் போடுறா, டேய் கங்கல் போடுறா.
எரியும் தாங்க.
இல்லை எரியக்கூடாதுல, கங்கல் தான் போகணும். அது தூக்கி போடல, அதை எடுத்து போடல.
இல்லை,
கதை கதாங்கணும் கங்கல் அப்படி கதை கதான்னு.
மூஞ்சி
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நல்லா கிரு கிருன்னு சுத்தனா. இதுதான் எக்யூப்மெண்ட், கிரில் பண்ணதுக்கான எக்யூப்மெண்ட். அதில் அடுப்பை அப்படி எப்படி, ஐயோ இருங்க பாய்ஸ், அடுப்பில் இப்படி வச்சோம்னா கிரில்லு ரெடி. இதை வந்து எல்லா கறியை வச்சு அப்படியே ஒரு தனியாக ஏதோ ஒரு மாதிரி எடுக்கலான்னு பார்க்கோம். கரெக்டாக வரலான்னு தெரில, முதல்ல ட்ரை பண்ணுற போகிறோம். கரெக்டாக வரலன்னா பிளானை மாற்றிட வேண்டியதான். கரெக்டாக வந்துட்டால் எக்யூப் பண்ணிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கனை கிரில்ல போட போகிறோம். அது வந்து ட்ரை தான் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். நான் அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்கண்ணா. போடலாமல?
போடு.
உங்களை வச்சுக்கிட்டு நான் என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு தெரியல. இது முழுக்க முழுக்க ஐயப்பன் ஐடியா.
என் ஐடியாலாம் கிடையாதுப்பா.
அவன் ஐடியா தான். நான் சொன்னேன் பொரிச்சிடலான்னு, அவன் தான் டஃபரண்டாக பண்ணணும்னா. முதல்ல ஒரு 3 பீஸ் போடுவோம், அப்புறம் நல்லா இல்லைன்னா வேறு பிளான் மாற்றுவோம். சரியா? முதல்ல அது வேவட்டு.
டேஸ்ட்டுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பீஸு.
டேஸ்ட்டுக்கு அப்படியே டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லிதான் எப்படியா இருக்கணும். தீ வந்து லைட்டாக போடுங்கண்ணா, ரொம்ப போடணும்னா கரிஞ்சிடும்.
தீய கம்மி பண்ணு. இது என்னது? நீ ரொம்ப தானே போட்டிருக்க.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக இருக்கும் காய்ஸ், ஒன்றும் பயப்படாதீங்க, சிறப்பாக இருக்கும்.
அது தள்ளி உள்ள கூடி.
நம்ம பண்ணும்போது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அதெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னா சொல்லாமலே இல்லை சொல்லு.
சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை.
நல்லா வருது, கருப்பு கலர்ல வருது.
கறி கறியுது.
வருதுல கறியில் அவனை கிரில் அப்படிதான் இருக்கும், தெரியாதோ?
தெரியாது.
என்னல என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தல, எண்ணெய் எடுக்கல, அந்த கிண்ணத்துல ஊத்துல அந்த எண்ணெயை.
மேலே தொடரணும்.
ஆமா, அப்பப்போ தடணும்ல.
லைட் லைட்டாக தடவும்.
பிரான்ஸ்
சீக்கிரம் பிரான்ஸ்னா அங்கே கரைச்சி போயிடும்.
என்ன ஊற்றிக்கலாம்?
என்ன ஊற்றிக்கலாம்?
பிரான்ஸ் நம்ம இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
கொத்திட்டு வர முடியும்.
எண்ணெய் வந்து அது மேலே வந்து தடவிட்டோம்னு வச்சுக்கலாம், அப்படியே கரலமாக இருக்கும். கிரில்லு தானே இதுனா, கிரில்லு தான்.
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டு.
இப்போ என்ன பண்ணணும்
லைட் லைட்டாக தொட்டு வை.
மேலே லைட்டை தொட்டு தொட்டு வைக்கணும்.
பிரான்ஸ்? இங்கே பாருங்க,
அவ்வளோ ஊற்றாத ப்ரோ.
அதான் இப்போ தீ அவ்வளோதான் கரிஞ்சி இப்போ தீ பிடிச்சி
அதுதான் தொட்டு தொட்டு அப்படியே கரெக்டாக இருக்கும்.
நீ வையாதுடா, இன்னொரு அதில் வை. நல்லா தீ பிடிக்க இன்னைக்கு.
இல்லை நல்லா வந்துருமால போடு.
உனக்கே லைட்டாக விட்டா தான் இருக்குங்க.
என்ன இது
அது அது இருக்கட்டும் இருக்கட்டும், உள்ள விழுந்துரும்.
பீஸு
அதுக்கு லைஃப் அவ்வளோதான்.
பிரான்ஸ் நல்லா வருது பிரான்ஸ், நாங்களே நினச்சி பார்க்கல.
போதும் போதும் போதும்.
அப்படிதான் இல்லை, நீ என்ன வைக்கிறதுக்கு ஏதாட்டு பார்சல் ஏதாட்டு அது தென்னை நாராட்டு கொண்டு வந்துருக்கலாம்ல.
நீ அங்கே வை.
டேஸ்ட்டு பார்த்தா தான் தெரியும்.
என்ன வைக்கிறதுக்கு எப்போ தென்னை நார் இருக்கான்னு பாப்பமா.
எதுக்கு?
என்ன அப்படி லெக் பண்ணி வைக்கிறதுக்கு.